இன்றைய வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு நான்கு. ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஆமேன். நம் தேவனுடைய நகரமாகிய புதிய எருசலேமையும் நம் தேவன் இருக்கும் ஸ்தலமாகிய பரலோகத்தையும் சந்தோஷப்படுத்த நமக்கு ஒரு நதி உண்டு. ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்தில் இருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான் என்ற வார்த்தையின்படி அந்த நதி நம் தேவனிடத்தில் இருந்து வரும் தேவ ஆவியானவர். அவர் நமக்குள் இருப்பதால் புதிய எருசலேமாகிய மணவாட்டி திருச்சபை சந்தோஷப்படும். அன்றியும் நமக்குள் தேவ ஆவி இருந்தால் நம்முடைய பாவங்கள் நீங்கி பரிசுத்தமாக்கப்படுவோம். அப்படி பாவிகளின் மனம் திரும்புதலால் நம் தேவன் தங்கும் ஸ்தலமாகிய பரலோகம் சந்தோஷப்படும். எனவே திருச்சபைக்கு விரோதமாய் இருப்பவனிடத்தில் தேவ ஆவி இல்லை. அப்படிப்பட்டவர்களால் பரலோகமும் துக்கப்படும். எங்கள் இரட்சிப்பு நிமித்தம் பரலோகத்தை சந்தோஷப்படுத்தும் எங்கள் பரிசுத்த ஆவியே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.